Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம், சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம ஒரு நான் வெஜிடேரியன் ரெசிபி தான் செய்ய போகிறோங்க. இதை சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்டுக்கலாம். காய்கறி நிறைய சாப்பிடணும்னு விருப்பப்படுறவங்க சாதம் கொஞ்சமாக போட்டுட்டு இதோடையே சேர்த்து நீங்கள் பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம். அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. முதல்ல அடிகனமான ஒரு கடாய் ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம எந்த அளவு செய்ய போகிறோம் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள எண்ணெய் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுள்ள சோம்பு இதில் தாளிச்சிருக்கேன். ஒரு 10 பூண்டு பல்ல இது போல் 1-2 இடித்து எடுத்து சேர்த்துக்கோங்க. 1 சென்டிமீட்டர் நீளமுள்ள இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகாய் விதைகள்லாம் எடுத்தது அதையும் இடித்து எடுத்து சேர்த்தாச்சு. ஒரு இனுக்கு கருவேப்பிலையை உருவி எடுத்து இதில் சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு சின்ன சைஸில் இருக்க வெங்காயத்தை இது போல் கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் நீல வாக்கில் கட் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா அது போலயே கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கட்டும், ரொம்ப கலர் மாறணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள் வெங்காயம் எந்த கலரில் மாறி வந்திருக்குன்ட்டு. இந்த சமயத்தில் ஒரு சின்ன சைஸில் இருக்க தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் சேர்க்குற தக்காளி நல்லா பழமாக இருந்துச்சுன்னா நம்மளோட வறுவலுக்கு நல்ல சுவையை கொடுக்கும். அதே போல் இஞ்சி பூண்டெல்லாம் நல்லாவே சேர்த்துக்கோங்க. பூண்டு நிறைய சேர்க்கறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இஞ்சி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துட்டிங்கன்னா கசப்புத்தன்மை அதிகமாக தெரியும். அதனால் இஞ்சியோட அளவு கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கோங்க. நம்ம ஒரு 2 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சுருந்தோம். அந்த ஆவிலேயே தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ அமுக்கி பார்க்கும்பொழுது நல்லா அப்படியே அமுங்குது பாருங்கள். இந்த சமயத்தில் நல்லா க்ளீன் பண்ணி வச்ச எறாவை இதில் சேர்த்துக்கலாம். இந்த இறால் பார்த்திங்கன்னா எவ்வளவு அளவு அப்படின்றத நான் சொல்கிறேன். எறாவை சேர்த்த உடனேயே 2 மீடியம் சைஸில் இருக்க வாழைக்காய் தோலோடையே நான் சேர்த்துருக்கேன். இது போல் கட் பண்ணி இதில் 1/4 டீஸ்பூன் அளவுள்ள மஞ்சள் தூள், குழம்புக்கு நம்ம பயன்படுத்துகிற குழம்பு மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டு இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா 1/4 டேபிள் ஸ்பூனை விட கொஞ்சம் அதிகம், 1/2 டேபிள் ஸ்பூனை விட கொஞ்சம் குறைவு சேர்த்துருக்கேன். இந்த வறுவலில் நம்ம நிறைய தண்ணி விட போகிறது கிடையாது. தண்ணி வேணும்னா கொஞ்சமாக தெளிச்சிக்கலாம். 1 ஸ்பூனோ இல்லை 2 ஸ்பூனோ தெளிச்சிக்கலாம். இந்த மசாலாலாம் கரையிற அளவு வரைக்கும். இறாலேயே ஈரம் நிறைய இருக்கும் அப்படிங்கிறதுனால தண்ணியே கூட சில சமயம் தேவைப்படாது. அதே போல் நல்ல எலசான வாழைக்காய் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாகவே வெந்துடும். நீங்கள் முத்துன வாழைக்காய் சேர்க்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் தான் தண்ணி தேவைப்படும். இது பார்த்திங்கன்னா ஆவிலேயே வெந்துடும். அதனால் தண்ணி நான் கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். ஸ்பூனில் தான் சேர்த்தேன் பாருங்கள்.
கிட்டத்தட்ட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி இருக்கும், அவ்வளவு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லாவே நம்ம கலந்து விட்டுடலாம். இந்த எறாவோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோவை விட குறைவான அளவு தான் இருக்கும். ஒரு 200 கிராம் அளவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது விற்கிற விலைவாசியில் 100 ரூபாய்க்கு எந்த அளவு எறா தருவாங்களோ உங்கள் ஊரில் அது போல் அளவு. எறா நமக்கு கூடுதலாக தேவைப்பட்டதுன்னா நம்ம கூடுதலாகவும் சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம் தாங்க. 2 வாழைக்காய்க்கு இந்த அளவு போட்டால் கரெக்டான வாசனையில் நல்லா சூப்பராக இருக்கும் இந்த வறுவல். இல்லை எறா நமக்கு நிறைய வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நிறைய கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு மிதமான தீக்கும் லோ ஃப்ளேமுக்கும் நடுவில் வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். இது போல் காயெல்லாம் வதங்கி வந்திருக்கும். இதே போல் நல்லா கலந்து கலந்து விட்டு ஒரு 2-3 முறை மூடி மூடி திறந்திங்கன்னா நல்லா சாஃப்டாக எறாவும் வெந்துடும். நம்ம சேர்த்த வாழைக்காயும் நல்லாவே வெந்து வந்துருங்க. இப்போ பாருங்கள் இது எது போல் இருக்குது. இது போல் ட்ரையாக செஞ்சால் நல்லாயிருக்கும். இல்லை உங்களுக்கு நல்லா தொக்கு நிறைய வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டிங்கன்னா கூடுதலாக வெங்காயமும் தக்காளியும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் எந்த அளவு சேர்க்குறீங்களோ அதில் 3/4 அளவு தக்காளி சேர்த்தாலே போதும், நிறைய அளவில் செய்கிறோன்னும் போது. ஏன்னா தக்காளியில் அந்த புளிப்பு டேஸ்ட் இருக்கும் இல்லைங்களா, அதனால் புளிப்பு அதிகமாக தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் தக்காளியோட அளவு கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள் நல்லாவே வெந்து நல்லா சுருங்கி வந்திருக்கு. இந்த சமயத்தில் நமக்கு தேவையான அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் நல்லா தாராளமாகவே பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை நம்ம சுவிட்ச் ஆஃப் கூட பண்ணிடலாம். கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டால் அந்த சூட்லேயே கொத்தமல்லி இலைகள் நல்லா சுருள வந்துடும். அதே போல் கொத்தமல்லி இலைகள் நிறைய இதில் சேர்க்கறதுனால அந்த கொத்தமல்லியோட மணமும் சூப்பராக இருக்குங்க. நம்மளோட எறா வாழைக்காய் சேர்த்து செஞ்ச வறுவல் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வறுவல் பார்த்திங்கன்னா ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் மற்றபடி நான்வெஜிடேரியன் குழம்புலாம் வச்சிங்கன்னா கூட அதுக்கு தொட்டுட்டு சாப்பிட்லாம். இந்த மாதிரியான வறுவல் யாரெல்லாம் செய்வீங்க வீட்டில் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வரைக்கும் செய்யாதவங்க இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.